சிலருக்கு கர்ப்பப்பையில் கிருமி இருக்கும், கர்ப்பப்பையில் வாயு அது தங்கி இருக்கும்.
ஓகே.
நம்ம தண்ணி தொட்டியில் எப்படி பாசம் தேங்குதோ அது மாதிரி வந்து கர்ப்பப்பையிலையும் வந்து சில அழுக்குகள் தேங்கும். இந்த நுணா மரத்து பூ இருக்கும், அதான் மஞ்சனத்தின்னு சொல்லுவாங்க, மல்லிகை பூ மாதிரியே இருக்கும். அந்த பூவை வந்து ஒரு மூணு நாள் அல்லது அஞ்சு நாளைக்கு பசும்பாலில் அரைச்சி கொடுப்பாங்க. ஐம்பது கிராம் வேப்பம்பூ இருக்குது அப்படின்னா ரெண்டு கிராம் குங்குமப்பூ. இதை வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நல்லா மைய அரைக்கணும். தீட்டான அன்னையில் இருந்து மூணு நாள் அல்லது அஞ்சு நாள் அது மட்டும் எடுத்தால் போதும். அப்படி சாப்பிடும்போது நிச்சயமாக அவங்களுக்கு அந்த மாதமே கரு தங்கும்.
யோகா மீடியா பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட கனகராஜ் ஐயா இருக்கார். அவர்கிட்ட நம்ம குழந்தை இல்லாதவங்களுக்கு என்னென்ன மாதிரியான மூலிகையை வச்சு அவர் சரி செய்கிறாருன்னு அதை பற்றி நம்ம கேட்க போகிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்போ நிறைய பேருக்கு குழந்தை இல்லாமல் இருக்குது, அதுக்கான நிறையா பேர் நிறையா வழியில் போயிட்டு இருக்காங்க. பட் நல்ல வழியாக மூலிகை வச்சு என்ன மாதிரியான மூலிகை உங்கள்கிட்ட இருக்குங்க ஐயா?
நிச்சயமாக இருக்குது. அதாவது ஆண்களுக்கான சப்ஜெக்ட் அப்படின்றது வேறு. இப்போ நாம் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா பெண்களுக்கான சப்ஜெக்ட். அதாவது பெண்களுக்கு அப்படின்னாக்கா பார்த்திங்க அப்படின்னா சிலருக்கு கர்ப்பப்பையில் கிருமி இருக்கும், கர்ப்பப்பையில் வாயு அது தங்கி இருக்கும்.
ஓகே. ம்.
அதாவது இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி தொட்டியில் எப்படி பாசம் தேங்குதோ அது மாதிரி வந்து கர்ப்பப்பையிலையும் வந்து சில அழுக்குகள் தேங்கும்.
ஓகே.
அது மாதிரியான குற்றங்கள் இருக்கிறவங்க அல்லது பார்த்திங்கன்னா கிரக தோஷம்னு சொல்லுவாங்க, அது வந்து நம்பிக்கை இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். அதற்கும் சேர்த்து தான் இப்போ நான் மருந்து சொல்ல போகிறேன். இது பார்த்திங்க அப்படின்னா பெண்களுக்கு கருத்தரிக்கிறதுக்கு நிறைய வைத்திய முறைகள் இருக்குது. ஒரு சிலர் என்ன பார்த்திங்க அப்படின்னா இலந்த இலையை அரைச்சி தருவாங்க. ஒரு சிலர் என்ன பார்த்தீங்கன்னா இந்த நுணா மரத்து பூ இருக்கும், அதான் மஞ்சனத்தின்னு சொல்லுவாங்க, மல்லிகை பூ மாதிரியே இருக்கும். அந்த பூவை வந்து ஒரு மூணு நாள் அல்லது அஞ்சு நாளைக்கு பசும்பாலில் அரைச்சி கொடுப்பாங்க.
ஓகே ஓகே.
அது எல்லாம் ஒரு வழிமுறை. இது எங்கள் பாரம்பரியத்தில் நாங்கள் பண்ணக்கூடிய வழிமுறை. இது இந்த வழிமுறை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நாம் பார்வைக்கு வச்சுக்கக்கூடிய இந்த க மூலிகைகள் தான் நாம் அதற்கான மருந்து பொருள்.
இது ஓகே.
இப்போ இந்த மருந்து பொருள்லாம் நாம் பார்த்தோம். இதில் இருக்கிறது வேப்பம்பூ.
ஓகே.
அது வந்து பார்த்திங்க அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய எல்லா கிருமியும், கர்ப்பப்பைன்னு இல்லை, உடலில் இருக்கக்கூடிய எல்லா கிருமிகளையும் அழிக்கக்கூடியது வேம்புக்கு வேம்புக்கு உண்டு. அப்போ அதை விட வேம்பு பூவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதிகப்படியான எக்ஸ்ட்ராடினரி அந்த வீரியம் இருக்கும்.
ஓகே.
அது கூட நம்ம குங்குமப்பூ. அப்போ இது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது கிராம் வேப்பம்பூ இருக்குது அப்படின்னா ரெண்டு கிராம் குங்குமப்பூ. இதை வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நல்லா மைய அரைக்கணும். இப்போ நம்ம பார்வைக்கு வந்து பவுடராக வச்சுருக்கிறோம். புது பூவாக இருக்கிறது பெஸ்ட்டு. மரத்துலேருந்து உதிரக்கூடிய பூவு அல்லது நாமளே மரத்துலேருந்து உடைக்கக்கூடிய பூவு பெஸ்ட்டு. அதை வந்து கல்வத்தில் வச்சு நல்லா மைய அரைக்கணும். அரைச்சி அது எவ்வளவு இருக்குதோ அது அந்த அளவுக்கு ஒரு நூறு கிராம் பனை வெல்லம், அதாவது நம்ம அரைச்ச க அந்த அளவில் நூறு கிராம் பனை வெல்லம் போட்டு அதையும் நல்லா அரைக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா உரலில் போட்டு இடிக்கலாம். இடித்து அதை வந்து கல்கமாக பண்ணணும், உருண்டையாக பண்ணணும்.
ஓகே.
உருண்டையாக பண்ணிவிட்டு காலையில் சாயந்தரம் மூணு நாளைக்கு ஒரு ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பத்து கிராம் அளவுக்கு, இப்போ நம்ம இடித்ததே மூணு நாள் மருந்துக்கு போதும்.
ஓகே.
ஆமாம், காலையில் பத்து கிராம், சாயந்தரம் பத்து கிராம் ரெகுலராக சாப்பிடணும். இது வந்து அந்த தீட்டான அன்னையில் இருந்து மூணு நாள் அல்லது அஞ்சு நாள் அது மட்டும் எடுத்தால் போதும். அப்படி சாப்பிடும்போது நிச்சயமாக அவங்களுக்கு அந்த மாதமே கரு தங்கும். அந்த பெண்ணுக்கு, அதாவது ஆணுக்கு குற்றம் இருக்கக்கூடாது, பெண்ணுக்கிட்ட மட்டும் கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை இருக்குன்னா இப்போ நம்ம இந்த காட்டியிருக்கக்கூடிய இந்த மூலிகையை மட்டுமே அந்த பெண்மணி சாப்பிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த மாதமே கரு தங்கும்.
ம். சரி.
ஒரு சில காரணங்களால் தள்ளி போனாலும் அடுத்து ஒன்று ரெண்டு மாதங்கள் தொடர்ந்து அவங்க இதையே ஃபாலோ பண்ணினாங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த பெண்மணிக்கு வந்து கரு தங்கும், குழந்தை பேர் கிடைக்கும்.
இப்போ நிறைய பேர் ப்ரெக்னென்ட் ஆகிட்டு அது மறுபடியும் கிளஞ்சி போயிட்டு மறுபடியும் ப்ரெக்னென்ட் ஆகி கிளஞ்சி போகுது, அதெல்லாம் அவங்கெல்லாம் யூஸ் பண்ணலாமாங்க ஐயா?
இல்லை அவங்களும் யூஸ் பண்ணலாம். அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது.
ஓகே.
அது வந்து கர்ப்பப்பை பலவீனமாக இருக்குது, அந்த பெண்ணு ரொம்ப அனிமிக்காக சத்து குறைபாடாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு களையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே.
அல்லது சில அதிர்வுகள், மன அதிர்ச்சி அது மாதிரி இருந்ததுன்னா களையிறதுக்கு காரணம் இருக்குது.
ம்.
அதனால் நம்ம அதனால தான் களையுது, அதுக்கு இது செட் ஆகுன்னு சொல்ல முடியாது.
ஓகே.
பொதுவாக கர்ப்பப்பை குற்றத்தினால் கரு தங்காமல் இருந்தால் நிச்சயமாக இப்போ நாம் கொடுத்துருக்கக்கூடிய இந்த ஃபார்முலா பிரகாரம் செஞ்சு சாப்பிட்டாங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை செய்யும்.
ம். சூப்பர். ஓகேங்க. இப்போ நிறைய பேர் தனியார் மருத்துவமனை இந்த மாதிரி எல்லாம் போயிட்டு ஆப்ரேஷன் பண்ணிட்டு அது மூலியமா பேபி ஃபார்ம் ஆகிட்டு அப்புறம் மறுபடியும் கேன்சல் ஆயிடுது. அவங்கெல்லாம் இந்த மாதிரி எடுத்துக்கலாமா? சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் வராதா?
தாராளமாக எடுத்துக்கலாம். இதெல்லாம் அந்த சைட் எஃபெக்ட்லாம் எதுவும் கிடையாது. இதுதான் பார்வைக்கு வச்சுருக்கிற மூணே பொருள் தான்.
இருக்காது. ம்.
அதை அதுவும் பார்த்திங்க அப்படின்னா இது பாரம்பரியமாக நாம் சாப்பிடக்கூடியது.
ஓகே.
அதனால் சைட் எஃபெக்ட்டுங்கிற பேச்சுக்கு இடமில்லை. இந்த கருப்பை சார்ந்த பிரச்சனை இருக்கிற எல்லா பெண்களுமே வந்து இதை சாப்பிடலாம். இதில் வந்து பாதிப்பு பின்விளைவுகள் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது.
ம். ம்.
முக்கியமாக கர்ப்பப்பை பலவீனமாக இருக்கக்கூடிய பெண்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சில உணவு முறையை மாற்றங்கள் அவங்க எடுத்துக்கலாம்.
ம். மாற்றாங்க.
அவங்க பார்த்திங்கன்னா சில இரும்பு சத்துள்ள உணவு முறைகள் எடுத்துக்கலாம்.
ம்.
அதிகம் பார்த்திங்கன்னா அவங்க உளுந்து எடுத்துக்கலாம்.
உளுந்து.
முக்கியமாக அவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு வழிமுறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெண்களுக்கு கரு தங்காமல் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை வளர்ச்சி அல்லது கர்ப்பப்பை வந்து வலுவின்மை இது மாதிரியான காரணங்கள், அல்லது அந்த டியூப்பு, பிளாப்பியன் டியூப்பு அது எல்லாம் பலவீனமாக இருக்கிறதுனாலையும் ஒரு காரணங்கள்.
மல்லி. ம்.
அதுக்கெல்லாம் அவங்க என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த பெண்கள்லாம் வந்து உளுந்து வடை நிறைய சாப்பிடணும். உளுந்து வடை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடலை எண்ணெயில் செய்யக்கூடாது, நல்ல எண்ணெயில் செய்யணும்.
ம். நல்ல
அப்படி நல்லெண்ணெய் முடியல அப்படின்னா கடலை எண்ணெயில் செஞ்சுட்டு ஒரு நாலு உளுந்து வடை, ஒரு வாழைப்பழம், கொஞ்சம் பொட்டுக்கடலை, கொஞ்சம் எள்ளு பொடி, இது எல்லாம் போட்டு பிசைஞ்சு கொஞ்சம் நெய் விட்டு பிசைஞ்சு அதை பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெரிய உருண்டை அளவுக்கு ஒரு கால் கிலோ அளவுக்கு பிசைஞ்சு அதை வந்து ஒரே டைமில் சாப்பிட்ணும்.
ஓகே. ம்.
பிச்சு பிச்சுலாம் சாப்பிடக்கூடாது. அந்த கால் கிலோவும் அதாவது வந்து பார்த்திங்கன்னா எள்ளு பொடி, பொட்டுக்கடலை பொடி, நெய், வாழைப்பழம், வாழைப்பழம் எந்த வாழைப்பழமாக வேணாலும் இருக்கலாம்.
ஒரே
நாலு உளுந்து வடை, நாலு உளுந்து வடையும் இனிப்பு வடையாக இருக்கணும், காரம் போட்டதாக இருக்கக்கூடாது. இந்த இனிப்பு வடையை வந்து பிசைஞ்சு கால் கிலோ அளவுக்கு உருண்டை பிடிச்சி சாப்பிட கொடுக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நாட்டுக்கோழியோட முட்டை, அந்த முட்டையை வந்து பார்த்தீங்கன்னா பச்சை முட்டையை அவிக்கக்கூடாது.
அச்சா.
பச்சை முட்டையை அந்த பெண்ணுக்கு அப்படியே குடிக்க கொடுக்கணும். அந்த ஒரு முட்டையை குடிக்க கொடுத்துட்டு ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் வாயில் ஊற்றி விட்டுறணும். அது மாதிரி பண்ணணும் அப்படின்னா ஒரு மாதத்துக்குள்ளே அந்த பெண்ணு வந்து ரொம்ப எவ்வளோ பலவீனமானவளாக இருந்தாலும் புஷ்டி ஆயிடுவா, கர்ப்பப்பை வளர்ச்சி ஆயிரும், கருமுட்டை வளர்ச்சி ஆரோக்கியமாக இருக்கும், அந்த கருமுட்டை போகக்கூடிய பாதை ஆரோக்கியமாக இருக்கும். இது எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது கை வைத்தியம், வீட்டோட செய்யக்கூடியது. இப்போ நான் சொன்னதும் பார்த்தீங்கன்னா கை வைத்தியம் தான். ஆமாம், அதனால் வந்து குழந்தை பேரு அதாவது கிடைக்கல, குழந்தை வந்து அந்த பெண்மணி கிட்ட தான் ப்ராப்ளம், கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை இருக்குது, கிடைக்கல அப்படின்னா நான் சொல்லக்கூடிய வழிமுறையை ஃபாலோ பண்ணாங்கன்னா நூறு சதவீதம் உத்தரவாதமாக குழந்தை பேர் கிடைக்கும்.
Super super super. என்ன வியோ சார் சொன்னதெல்லாம் கேட்டிருப்பீங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி குழந்தையின்மை பிரச்சனை இருந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண தேவையில்லை, எந்த ஹாஸ்பிட்டல் எங்கேயும் போக தேவையில்லை, நம்ம கை வைத்தியத்தின் மூலியமாக சரி பண்ணிக்கலாம். நம்ம ஐயா கிட்ட எல்லாமே இருக்குது. அதுவும் இல்லாமல் பட்டதாரி மருத்துவர்கள் ஆலோசனை மூலியமாக இந்த மருந்தெல்லாம் சார் ஐயா தயாரிச்சிட்டு இருக்காங்க. குழந்தை பேருக்கு பிரச்சனை இருக்கவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, அதை நீங்கள் கால் பண்ணி வாங்கிக்கலாம். இதே மாதிரி ஐயாவோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.